ஓம் நமச்சிவாய சிவாய நமகா, சிவே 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 சிவே, ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. இப்போ நம்ம எத்தனையோ சிவாலயம், பெருமாள் கோவில் எல்லாம் போயிட்டு வந்துட்டுருக்கோம். இங்கே 7 கோவிலுக்கு போகிறது, அந்த மாதிரி 7 7 கோயிலை சப்தஸ்தானங்கள் என்று பல இடங்களில் சொல்வார்கள். அதில் முதன்மையானது கபாலீஸ்வரர் கோயில், திருவையாறு அருகிலே. இப்படி 7 விதமான தரிசனங்கள் ஒரு சேர கிடைக்கின்றது. அவற்றில் நாம் பார்க்கின்றது மிக மிக முக்கியமானது, எல்லோரும் குறித்து கொள்ளுங்கள். இதனுடைய பலன்கள் சொல்லி மாறாதது. இதை பகுதி ஒன்றாக வைத்துக் கொள்ளுங்கள். இப்படி பல உற்சவங்கள் நடக்கும் பொழுது கண்ணாடி பல்லக்கு தரிசனம், அதனுடைய ஊர்வலம் பவனி இருக்குது. 7 கண்ணாடி பல்லக்குகளும் ஒன்றாக சேரும் உற்சவம் நடைபெறும் இடங்களும் இருக்கின்றது. அவைகள் பாதுகாப்புக்காக ஒரு ஆலயத்தில் பல்லக்கு இன்னொரு ஆலயத்திலும் இருக்கலாம். ஆலயத்தின் ஓரத்தில் இருக்கும் இந்த மாதிரி கண்ணாடி பல்லக்குகளை தரிசிப்பது பெரிய லக்கி சான்ஸ். குடும்பத்துக்கே நன்மையை தரும், உலகத்துக்கே நன்மையை தரும். இப்படி அதை பார்க்கும்போது முடிந்தால் இதை சொல்லுங்கள். ஓம் தர்சன பல சாதனாய வித்மகே தர்சன அனுக்கிரக விப்ரதாய தீமகி தன்னோ சப்த பிரகாச தேவ பிரச்சோதயாத். இது ஒரு அற்புதமான காயத்ரி மந்திரம். முழுமையான நல்ல சந்தோஷத்தை மட்டும் தரும். இல்லை என்றால் சப்தமே சப்தமாக, சப்தமே சாரமாக, சப்தமே சக்தியாக, சப்தமே சாதமாக, சப்தமே சத்தியமாக, சப்தமே சச்சித்தாக, சப்தமே சாம்பஹரி பிரம்ம பிரகாச மாம்பாகி. இப்படி 7 முறை ஓதி வலம் வருவது, தரிசிப்பது எல்லா காரியங்களிலும், குறிப்பாக மாணவர்கள், பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கும் மற்றும் நல்ல உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இடைஞ்சல்கள் வராமல் உன்னத பதவிகளை கொடுத்ததிலும் ராஜ்யத்தையே ஆளுகின்ற சக்தி வாய்ந்த மந்திரம்.
தொடர்ந்து பார்ப்போம். பகுதி 2. கபாலீஸ்வரர் கோயிலுடைய சென்னை கபாலீஸ்வரருடைய ஆலயத்தினுடைய அற்புதமான மகிமை அநேகமாக பேருக்கு தெரிந்திருக்காது. இருந்தாலும் தெரிந்தவர்கள் சொல்லவில்லை என்று கவலைப்பட வேண்டாம். இப்பொழுது எல்லோருக்கும் சொல்வோம். கண்டிப்பாக ஒரு முறையாவது வாரத்தில் தரிசனம் செய்து, வெளியூரில் உள்ளவர்கள் மாதத்தில் ஒரு முறை கபாலீஸ்வரர் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. உங்கள் வீட்டில் குதூகலம் பொங்கும்.